வணக்கம். V S ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் மகர ராசி ஆவணி மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மகர ராசிக்காரர்களுக்கு ஆவணி மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி பார்க்கும்போது இறை வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, மனம் ஆறுதல் பெறுவதற்கும் மனம் அமைதி பெறுவதற்கும் இதை செய்து வந்தாலே போதும். எப்பொழுதுமே எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஒரு ரகசியம் என்பது தெரியாமலே நன்மைகள் நடக்கிறதா தீமைகள் நடக்கிறதா என்பதை அறிந்து கொள்ள ஆர்வமாக இருப்பார்கள். பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் தெரிஞ்சது, கெட்டது நடந்தால் ஏழரை சனியாக இருக்குமோ, நல்லது நடக்காமல் தள்ளி போனால் ஏழரை சனியே விலகியாச்சு, இன்னும் கூட கஷ்டமாகவே இருக்குது. நன்மைகள் நடந்து கொண்டு இருந்தது திடீர்னு சரிவுகளும் கஷ்டங்களும் வருவதற்கு என்ன காரணம் என்று அவர்களே புரிந்து கொள்ளாமல் பல வகையிலும் மனம் சங்கடம் அடைவதற்கு காரணம் கிரகங்களுடைய பலன்களை பற்றி முழுமையாக எந்த ராசிக்காரர்களுக்கும் முழுமையாக தெரியாது, ஒரு சிலரை தவிர. ஒரு சிலர்னு கேட்டிங்கன்னாக்கா சனி பகவான் மாறும்போது ராகு கேது சரியில்லைன்னு தெரியும். ராகு கேதுக்கள் சரியில்லாத போது நன்மைகள் தடைப்படுகிறது என்றால் குரு பகவானும் சரியில்லைன்றதை ஓரளவுக்கு அவர்களால் புரிந்து கொள்ள முடியும். அந்த வகையில் மகர ராசியான உங்களுக்கு ராகு கேதுக்கள் சரியில்லை, குருவும் சரியில்லை. இன்னும் இரண்டு மாதம்தான். இரண்டு மாதங்களுக்கு பிறகு நற்பலன்கள் நடக்க ஆரம்பித்துவிடும். சற்று பொறுமையாக இருந்தாலே போதும். குரு பகவான் என்பவர் மேசம் முதல் மீனம் வரையில் உள்ள பனிரெண்டு ராசிக்குமே நன்மைகளை செய்யக்கூடிய ஒரு சுபகிரகம். சுபகிரகம் பாவத்தன்மை வாழ்ந்த கெடு பலன்களை தருகின்ற ஸ்தானத்தில் அமர்ந்துவிட்டால் ஏழரை சனியைப் போலவே கஷ்டங்களை கொடுக்கும்.
அர்த்தாஷ்டம சனியைப் போலவே தடைகள் இருக்கும். கெண்டக சனியைப் போலவே நிம்மதி இல்லாத சூழ்நிலையாக இருக்கும். பல வகையிலும் துன்பங்கள் வந்து சேரும். அந்த வகையில் மகர ராசியான உங்களுக்கு ஆறாம் இடத்தில் ரணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய குரு பகவான் வருகின்ற பத்தாம் மாதத்தில் பயிற்சி பெற்று நற்பலன்களை அள்ளி கொடுப்பார். இரண்டு மாதங்கள் பொறுமையாக இருந்தாலே போதும். அதற்கு பிறகு தொடர் நன்மைகளை பெறலாம். சரி, இந்த ஆவணி மாதத்தில் கிரகங்கள் எந்தெந்த ராசிகளில் அமர்ந்து எத்தகையான பலன்களை கொடுக்கப் போகிறது என்பதை சிறு விளக்கமாக பார்ப்பதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்கள். ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டம தினங்களில் தவிர்க்க வேண்டியவை: புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது, வியாபாரங்களை ஆரம்பிக்கக்கூடாது, யாரிடமும் பணம் கொடுப்பது அல்லது பெறுவதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். வண்டி வாகனங்களில் மெல்லமாக செல்ல வேண்டும். வெளியூர் பிரயாணமாக இருந்தால் இரண்டே கால் நாட்கள் முடிந்த பிறகு, சந்திராஷ்டமம் முடிந்த பிறகு தொடருவது நன்மையை தரும். வீட்டிலும் சரி, வேலை செய்கின்ற இடத்திலும் சரி, நண்பர்கள் இடையும் சரி, வாக்குவாதங்களை தவிர்ப்பது உத்தமம். சரி, சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். வருகின்ற இருபத்தி இரண்டு இருபத்தி இரண்டாம் தேதி எட்டாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி மாதம் ஆவணி மாதம் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு ஒரு மணி நாற்பத்தி ஏழு நிமிடங்களுக்கு சிம்ம ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது மகர ராசியான உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக வருகின்ற இருபத்தி ஐந்து எட்டாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி மாதம் ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை காலை எட்டு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடங்களுக்கு கன்னி ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பார்க்கலாம். ராசிக்கு இரண்டாம் ராசியில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்வது என்பது பொருளாதாரத்தில் வளர்ச்சி அடைவதற்காக பல வகையான வழிகளை தேடி அலைய வைக்கும். ராகு பகவானை சர்வசாதாரணமாக நாம் நினைத்துவிடக்கூடாது. பாவ கிரகங்கள் இரண்டில் இருக்கும்போது துணிந்து தவறுகளை செய்ய வைக்கும். பொறுமையாக இருக்க வேண்டும். சனி பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் ராசியிலிருந்து வக்ரம் பெற்றிருக்கிறார்.
அப்போது இரண்டாம் ராசியினுடைய பலனை தரக்கூடிய அமைப்பில் இருப்பதினால் குடும்பத்தில் சில குழப்பங்கள் ஏற்படும். நல்ல பொருளாதார வளர்ச்சி இருந்து கொண்டு இருந்திருந்தால் திடீர் தடைகள் வரும். இந்த தடைகள் என்பது நிரந்தரமாக இருக்காது. குரு மாற்றத்துக்கு பிறகு தடையே இல்லாமல் நற்பலன்களை பெறலாம். சுக்கிரன் குரு இணைந்து ராசிக்கு ஆறில் இருப்பது. சனி பகவானின் ராசி என்று சொல்லக்கூடிய மகரம் கும்ப ராசிக்காரர்களுக்கு புதனும் சுக்கிரனும் மிகவும் நற்பலன்களை தர வேண்டிய தரக்கூடிய கிரகம். அந்த வகையில் சுக்கிர பகவான் குருவுடன் இணைந்து ராசிக்கு ஆறில் இருப்பது அவ்வளவு சிறப்பான பலன்களை பெற முடியாது. இம்மாதத்தில் சுக்கிர பகவான் மாற்றம் பெற்று ராசிக்கு ஏழில் வருவார். நண்பர், கணவன் மனைவி, சுற்றம், பல வகையான உறவுகளால் நற்பலன்கள் நடக்கும். ஆனால் திடீர் தனலாபங்களாக இருக்காது. கடினமான உழைப்புக்கு பிறகு கிடைக்கும். புதன் பகவான் ராசிக்கு ஏழாம் ராசியில் இருக்கிறார். இம்மாதத்தில் பயிற்சி பெற்று ராசிக்கு எட்டில் அமர்ந்து விடுவார். அப்படி அமரும்போது எட்டாம் இடத்தில் புதன் பகவானுக்கு கெடு பலன்கள் தர முடியாது, நற்பலன்களை செய்வார். சூரியன் கேது இணைந்து ஆவணி மாதத்தில் உங்கள் ராசிக்கு எட்டில் இருப்பது மிக கவனமாக இருக்க வேண்டும். ஆரம்பத்தில் சொன்னதைப் போல வண்டி வாகனங்களில் மெல்லமாக செல்ல வேண்டும். காரணம், உயிர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் கேதுவுடன் இணைந்து எட்டில் இருப்பது உடல் நலத்தில் கவனம். சிறு உடல் உபாதையாக இருந்தாலும் மருத்துவரை அணுகி நீங்கள் பார்ப்பது உங்களுக்கு நல்லதை தரும். குடும்பத்தில் பல வகையான குழப்பங்கள் ஏற்படும். கவனமாக இருக்கணும் இந்த காலகட்டத்தில். செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் ராசியில் இருக்கிறார். பாதகம் அல்ல, சாதக பலன்தான். இருந்தாலும் செவ்வாய் பகவான் ஒன்பதில் இருக்கும்போது உங்களுடைய முன்னோர்கள் அவர்களாலும் உடன்பிறப்பு, இரத்த பந்தம், சொந்த பந்தங்களால் சில பிரச்சனைகள் வீடு தேடி வரும். பொறுமையும் நிதானமும் மகர ராசிக்காரர்கள் கடைபிடித்தால் கட்டாயமாக கடைபிடிக்க வேண்டிய அவசியத்தில் இருக்கீங்க. இந்த ஒரு மாதம் பொறுமையாக இருங்க. அடுத்த மாதத்திலிருந்து உங்களுடைய பிரச்சனைகள் மெல்ல மெல்ல விலகி நற்பலன்களை பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். எப்பவுமே குரு, சனி, ராகு, கேது இந்த நான்கு கிரகங்களில் ஒரு கிரகம் பாதகமாக இருந்தால் பரவாயில்ல, அல்லது இரண்டு கிரகங்கள் பாதகமாகமோ மீதமுள்ள இரண்டு கிரகங்கள் சாதகமாக இருந்தால் வாழ்க்கையில் போராட்டங்கள் அவ்வளவாக இருக்காது. அதை தவிர்த்து குரு பகவான் கெட்ட இடக்கு கெட்ட இடங்களுக்கு வரும்போது பண பற்றாக்குறையும் திடீர் பண விரயங்களும் குடும்பத்தில் பிரச்சனைகளும் வரும். கவனமாக இருக்கணும். அது கூட ரெண்டு மாதம்தான். அதுக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் இயல்பான நிலைக்கு கொண்டு வந்து விடலாம். ராகு கேதுக்களால் பாதகம் செய்ய முடியாது. சனி பகவானும் வக்கர நிவர்த்தி பெற்று விடுவார். நற்பலன்கள் நடக்கும். நன்மைகள் கிடைப்பதற்குண்டான மாதமும் வாரமும் அருகிலே இருக்கு என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.